அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். அதானி இந்தியாவின் மிகப்பெரிய தொழிலதிபர் என்ற போர்வையில் சுற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர், இந்தியாவின் பிரதமருடன் நெருங்கிய நட்பில் இருக்கக்கூடிய அந்த நபர், அமெரிக்க மற்றும் இந்திய சட்டங்களை அதானி உடைத்துள்ளார் என்று தலைவர் ராகுல் காந்தி அவர்களால் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கிறது. இது சாதாரணமாக பார்க்க வேண்டிய விஷயம் அல்ல. அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்கு பதிந்திருக்கிறார்கள். அமெரிக்க நீதிமன்றம் இப்பொழுது அதானியை ஒரு குற்றவாளி என்று கூறியிருக்கிறார்கள் என்பது தற்போது அமெரிக்காவில் வெட்ட வெளிச்சமாகியும் இருக்கிறது. அவர் மீது அமெரிக்காவில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நாட்டில் அதானி எப்படி சுதந்திரமாக சுற்றி திரிகிறார் என்பது நமக்கு கேள்விக்குறியான ஒரு விடயமாகவே இருக்கிறது என்பதை கண்டு வியக்கிறார். முதலமைச்சர்கள் பலர் கைது செய்யப்படுகிறார்கள். ஜார்க்கண்ட் முதலமைச்சர் கைது செய்யப்பட்டு சிறையில் வைக்கப்பட்டிருந்தார். பலர், ஏன் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கூட கைது செய்யப்பட்டிருக்கிறார். பலர் கைது செய்யப்படுகிறார்கள் குற்ற வழக்குகளுக்காக. 2000 கோடி மதிப்பிலான ஒரு ஊழலை அதானி செய்திருக்கிறார் என்று இன்று வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. இன்னும் பல ஊழல்கள் அவர் செய்திருப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அவர் இந்தியாவில் சுதந்திரமாக எந்த விசாரணையும் இன்றி சுற்றித் திரிகிறார். மீண்டும் மீண்டும் நாங்கள் இந்த கேள்விகளை எழுப்புகிறோம். பிரதமர் அதானியை பாதுகாக்கிறார் என நாங்கள் குற்றச்சாட்டு கூறி வருவதன் வெளிப்பாடுதான் இது. பிரதமர் அதானியுடன் இணைந்து ஊழலில் ஈடுபட்டுள்ளார். இது வெளிப்படையாகவே தெரிகிறது. அமெரிக்கா நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கின் காரணமாக இது அனைத்தும் நமக்கு புரிய வருகிறது என்று ராகுல் காந்தி அவர்கள் வெட்ட வெளிச்சமாக கூறியிருக்கிறார். இப்ப நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்கள் கூறிய கூற்று சாதாரணமாக ஏதோ ஒரு வழக்கறிஞர் வழக்கு பதிந்து விட்டார் என்று அல்ல. அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்கு பதிந்திருக்கிறார்கள். 2000 கோடி ரூபாய் கொடுத்துதான் இவர் இந்த டெண்டரை பெற்றிருக்கிறார், முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள். சரி, இது ஒரு புறம் இருக்க, இதே போன்று நிலை நீடித்தது என்று சொன்னால் உலக அரங்கில் இந்தியாவிற்கு ஒரு மிகப்பெரிய தலைகுனிவை ஏற்படுத்தி இருக்கிறது இந்த செயல். ஏனென்று சொன்னால், அதானி என்பவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு தொழிலதிபர் என்ற போர்வையை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் ஓகே, தவறில்லை, விட்டுவிடலாம். ஆனால் அவர் இந்திய நாட்டுடைய பிரதமருடைய நெருங்கிய நண்பராக இருக்கிறார். இந்திய நாட்டின் பிரதமர் கடந்த முறை ஆஸ்திரேலியா செல்லும் பொழுது இவரும் உடன் சென்றார். பல நிலக்கரி ஒப்பந்தங்களில் கையெழுத்திடப்பட்டது. அமெரிக்கா செல்லும் பொழுது இவரும் பின்னாலேயே செல்கிறார். பல ஒப்பந்தங்களில் கையெழுத்திடப்படுகிறது. இலங்கையில் ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்படுகிறது. இந்தியாவின் மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக தம்மை நிறுவ வேண்டும் என்பதற்காக அமெரிக்காவில் ஒரு சில தொழிற்சாலைகளை தொடங்குவதற்காக 2000 கோடி ரூபாய் லஞ்சமாக கொடுத்து பெற்றிருக்கிறார் என்ற குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள். இது போதாதா? இவ்வளவு பெரிய குற்ற செயலில் ஈடுபட்ட நபர்கள் இன்றும் கைது செய்யப்படக்கூடிய குற்றவாளி கூண்டில் நிறுத்தக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார். இவருடன் இந்திய பிரதமர் தொடர்பில் இருந்தார் என்று சொன்னால் உலக அரங்கில் இந்தியாவிற்கு இது ஒரு மிகப்பெரிய அவமானமாகவே தெரிகிறது. நன்றி அருண் உறவுகளே, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்.